நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாளிதழ் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தியை வந்து நம்ம பார்ப்போம். நிரந்தர ஆசிரியர்களை வந்து நியமிக்கணும்னு சொல்லி டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து வலியுறுத்தியிருக்கிறாரு. மேலும் சில தகவல்களை வந்து சொல்லியிருக்கிறார். இந்த தற்காலிக ஆசிரியர் நியமனம் சாத்தியமா அப்படிங்கிறத பற்றியும் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றின தகவலை வந்து நாம் பார்ப்போம். என்ன சொல்லியிருக்கிறாருன்ட்டு, அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரந்தர ஆசிரியரை கொண்டு நிரப்ப வேண்டும் என்று ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். பாமக நிறுவனர் ராமதாஸ் நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, தமிழ்நாட்டில் ஆசிரியர் பற்றாக்குறையால் கடுமையாக பாதிக்கப்படுவது வட மாவட்டங்களின் பள்ளிகள் தான். குறிப்பாக பார்த்திங்கன்னா வட மாவட்ட பள்ளிகள் தான் கடுமையாக பாதிக்கப்படுது சொல்லியிருக்கிறாரு. இப்போது தற்காலிக ஆசிரியர் கொண்டு நிரப்ப திட்டமிட்டிருந்த பதிமூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தோரு பணியிடங்களில் பதினோராயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு பணியிடங்கள் வட மாவட்டங்களில் தான் இருக்குது. தற்காலிக ஆசிரியர் நியமனத்திற்கான தடையை உயர்நீதிமன்றம் நீக்குவதும் மிக குறைந்த ஊதியத்தில் தற்காலிக ஆசிரியர் பணிக்கு தகுதியானவர்களை வருவதோ உடனடியாக நடப்பதற்கு சாத்தியமே இல்லைன்னு சொல்லியிருக்கிறார். சரிங்களா? உடனடியாக ஜட்ஜ்மெண்ட் வர்றதுக்கும் அதை குறைந்த ஊதியத்தில் நியமிப்பதும் சாத்தியமில்லாத விஷயம் சொல்லியிருக்கிறார். முக்கியமாக உடனடியாக ஆசிரியர்களை நியமிக்கப்படவில்லை என்றால் நடப்பு கல்வியாண்டு முழுவதும் பாடம் நடத்துவதற்கு ஆசிரியர் இல்லாமல் மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள். எனவே தமிழக அரசு இனியும் தாமதிக்காமல் ஆசிரியர்களை நியமிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்களை பொறுத்தவரை அவர்களை போட்டித் தேர்வு மூலம் தேர்ந்தெடுக்கும் பணி கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துவிட்டது. இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களை தகுதி தேர்வு அடிப்படையில் தேர்ந்தெடுத்து, குறிப்பாக பாருங்கள், தகுதி தேர்வு அடிப்படையில் தேர்ந்தெடுத்து உடனடியாக நியமிக்க வலியுறுத்துகிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஓகே, நம்ம நன்றியை தெரிவிச்சுக்குவோம் நம்ம சேனல் சார்பாக. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.